நீலகிரி மாவட்டத்தின் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பொருட்டு 19 வகையான பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் பிளாஸ்டிக் பாட்டில்களில் வரும் குடிநீர், குடிர்பானம் விற்க அரசு தடை விதித்தது. தொடர்ந்து சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள 70 இடங்களில் வாட்டர் ஏடிஎம்கள் அமைக்கப்பட்டன. இந்நிலையில் ஒரு சில வாட்டர் ஏடிஎம்களில் குடிநீர் வருவதில்லை எனவும், குறிப்பாக சுற்றுலா தலங்கள் முன்பு உள்ள குடிநீர் ஏடிஎம்கள் கடந்த சில நாட்களாக செயல்படாமலும், இதில் நாணயம் செலுத்தும் பகுதி இயங்காமலும், ஒரு சில ஏடிஎம்களில் தண்ணீர் நிரப்பாமலும் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் இயந்திரங்களில் குடிநீர் கிடைக்காததால் சிரமப்படுகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு பழுதடைந்துள்ள வாட்டர் ஏடிஎம்களை சரி செய்து குடிநீர் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.